அம்மா!
மாப்ள, ஏய் என்னாச்சு?
அம்மா!
இரு வந்துட்டேன். மாப்ள, ஏய் மாப்ள, சரவணா என்னாச்சுப்பா? மாப்ள சரவணா என்னாச்சுப்பா? என்ன?
மாமா, அம்மா, அம்மா எங்க?
அம்மா அவங்க ரூம்ல தான்ப்பா படுத்துட்டு இருக்காங்க.
அப்பா?
அப்பாவும் ரூம்ல தான்ப்பா படுத்துட்டு இருக்காங்க. என்னப்பா என்னாச்சுப்பா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல?
ஆ, எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீ படுத்துங்க, படு.
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஏ உட்காரு மாப்ள, இரு மாப்ள, இரு, அமைதியாரு. என்னாச்சு உனக்கு?
எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு மாமா.